உலகெங்கும் வாழும் Divine Guru நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜி அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரணுன்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மகர ராசியில வரக்கூடிய நட்சத்திரங்கள் உத்திராட நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோண நட்சத்திரம் மற்றும் அவிட்ட நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதங்கள் கொண்டது இந்த மகர ராசி அன்பர்கள். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு நீண்ட இடைவெளிக்கு பிறகு ரொம்ப முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா ஒரு அஞ்சுலேருந்து ஏழரை வருஷத்துக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய விமோச்சனத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்க போகுது. அப்பாடா, இப்போவாது நல்ல வார்த்தை சொன்னீங்களே சார் அப்படின்னு ஒரு கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மகர ராசி என்பவர்கள் கண்டிப்பாக இருக்கு. ஒரு வருட பலன் சொல்லும்போது முக்கியமாக வருட கிரகங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். அதில் முக்கியமான வருட கிரகம் சனி பகவான். உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருந்த சனி பகவான் மூணாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இது ஒரு பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருஷம் அது முதல்ல. ஏன்னா வாழ்க்கையில பட்ட கஷ்டங்களுக்கு, வாழ்க்கையில பட்ட துயரங்களுக்கு ஒரு விமோச்சனம் கண்டிப்பா இந்த மகர ராசி என்பவர்களுக்கு வேணும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு போராட்டம், வாழ்க்கையை வாழணுமா வேண்டாமா, நான் இதுக்கப்புறம் உயிரோட இருக்கணுமா இருக்கக்கூடாதான்ற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டவர்கள் இந்த மகர ராசி என்பவர்கள். ஏன்னா அவ்வளவு பெரிய கஷ்டம். உங்க ராசியாதிபதியே சனி பகவான் வந்து எனக்கு வாழ்க்கையில இது மாதிரி நடக்கும்னு யோசிக்கல சார் சொன்னவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனையில மாட்டி கொண்டவர்கள் இந்த மகர ராசி என்பவர்கள். இந்த சனியோடைய பெயர்ச்சியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு போதும், உங்க பிரச்சனையை தீர்த்துரும் ஒண்ணு. ரெண்டாவது, உங்க ராசிக்கு ஆறாம் இடத்தில் குரு பகவான். இந்த ஆறாம் இடத்துல குரு பகவான் வந்து கொஞ்சம் நெகட்டிவ் இருக்கு, பாசிட்டிவ் இருக்கு. இந்த பாசிட்டிவ் என்ன அப்படின்னா பணப்புழக்கம் ஏற்படும். முக்கியமா இந்த பணப்புழக்கத்துல எந்த பிரச்சனையும் வராது, அது ஒரு பெரிய பாசிட்டிவ் ஒண்ணு. ரெண்டாவது, உங்க ராசிக்கு இந்த குரு பகவான் பத்தாம் இடத்தை பார்ப்பார். இந்த பத்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய தொழில இருக்கக்கூடிய தொல்லைகள் முதல்ல. ஏன்னா தொழில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, பிஸ்னஸ் நடக்குது சார், ஆனா ஒண்ணுமே பிரயோஜனம் இல்லை, நஷ்டத்துக்கு பண்ணிட்டு இருக்கேன், பேருக்கு பண்ணிட்டு இருக்கேன், சில நேரங்கள்ல அது ஒரு கடனையும் கொடுத்துருச்சு, எனக்கு நஷ்டத்தையும் கொடுத்துருச்சுன்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த மகர ராசி என்பவர்கள். அதுவும் கடந்த வருஷம் மிகப்பெரிய நஷ்டம், நீங்க எதெல்லாம் செஞ்சீங்களோ அதெல்லாமே ஜீரோ நெகட்டிவ். ஜீரோல இருந்தாலும் பரவாயில்ல சார், நெகட்டிவ் போயிடுச்சு தொழில் அப்படின்னு சொல்லி வருத்தப்படக்கூடிய மகர ராசி என்பவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி, இந்த குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி மிகப்பெரிய ஒரு வருமானத்தை கொடுக்க போகுது.
வாய்ப்புகளை கொடுக்க போகுது. ஏன்னா மகர ராசிக்கு என்ன தேவை எதிர்பார்ப்பீங்க அப்படின்னா, ஒரு வாய்ப்பு கிடைச்சா போதும் சார், எனக்கு எல்லாத்தையும் சரி பண்ணிடுவேன், என் கடன்லாம் ஈஸியாக அடைச்சிருவேன் நான். ஆனால் அந்த வாய்ப்பே இல்லாமல் இருக்கு. ஒன்று வந்தால் ஒன்று சறுக்குது, ஒன்று வந்தால் ரெண்டு சறுக்குது, நான் என்ன பண்ணுறது சார்னு சொல்லக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய முயற்சி வெற்றி அடையக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்க போகுது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா வேலை செய்யக்கூடியவர்களுக்கு இருந்த பிரச்சனை, வேலை இல்லாமல் போச்சு நிறைய பேருக்கு, வேலையில நிறைய நெருக்கடி. பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து ஹவுசிங் லோனு, பர்சனல் லோன்லாம் கட்ட முடியாம வேலையை விட்டு இருந்து கஷ்டப்பட்ட காலம் தான் ரொம்ப கொடுமையான காலகட்டம். அந்த நேரத்துல உங்களுக்கு உதவுறதுக்கு உங்க குடும்பமோ யாருமே வந்திருக்க மாட்டாங்க. இதனால கணவன் மனைவிக்குள்ள சண்டை, பிரிவினைகள். ஒரு குழந்தை கூட நான் ஒழுங்கா ஃபீஸ் கட்ட முடியல சார், குழந்தை கூட ஒரு காலேஜில் சேர்க்கணும்னு நினைச்சேன் நான், அந்த என் பையனுக்கு நான் எதிர்பார்த்த, அந்த பையன் எதிர்பார்த்த படிப்பை என்னால் கொடுக்க முடியலன்னு வருத்தப்பட்ட மகராசி நிறைய பேர். ஒரு அப்பாவா இருந்து அம்மாவா இருந்து நிறைய வேதனைகளை சந்தித்தவர்கள் இந்த மகர ராசி என்பவர்கள். அந்த மாதிரி இருந்தவங்களுக்கு இப்ப வரக்கூடிய காலகட்டம் ஒரு சிறப்பான காலகட்டமா இருக்கு. உங்களுடைய பிரச்சனைகள் தீர்வுக்கு வருது. நீங்க நினைச்ச விஷயங்களை செய்யலாம் முதல்ல. ஏன்னா நிறைய மகர ராசி என்பவர்கள் நிறைய குடும்பத்தை நல்லா பார்த்துக்கணும், எந்த கடன் இல்லாம இருக்கணும், எல்லாம் ஆசை தான் இருக்கு. ஆனா எதுவும் நடக்கல. ஆனா இது எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்க போகுது. அதே போல வேலை மாற்றம், இடமாற்றம். நீங்க மகர ராசியா இருக்கீங்க அப்படின்னா முதல்ல நீங்க பண்ண வேண்டியது, நீங்க சொந்த வீட்டுல இருந்தாலும் சரி வாடகை வீட்டுல இருந்தாலும் சரி, முதல்ல இடத்த மாத்துங்க மார்ச் மாசத்துக்கு அப்புறம். அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அந்த மகர ராசி என்பவர்கள் கொடுக்கும். அது கடன்ல பிரச்சனையா இருக்கலாம், குடும்பத்துல சண்டைகள் இருக்கலாம், சச்சரவுகள் இருக்கலாம், கணவன் மனைவி பிரிவினை இருக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எனக்கு எதுவுமே நடக்கல, வாழ்க்கையில டெவலப்மெண்ட்டே இல்லாமல் ஃபைவ் இயர்ஸாக இருக்குன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு ஒரு இடமாற்றம் கண்டிப்பா இருக்கு. அந்த இடமாற்றம் பண்ணிட்டீங்கனாவே ஜெயிச்சிடுவீங்க வாழ்க்கையில. அதே போல வெளிநாட்டுல இருக்கவங்க கண்டிப்பா ஒரு இடமாற்றம் பண்ணுங்க. அது எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, சொந்த வீட்லயே இருந்தாலும் சரி, அந்த சொந்த வீடை வாடகை விட்டு கூட வேற வீட்டுக்கு வாடகைக்கு போங்க. கொஞ்சம் டிஸ்டன்ஸ் இருக்கட்டும். வெளிநாட்டுல இருக்கீங்க அப்படின்னா மினிமம் ஒரு இரநூத்தம்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல மாறுங்க. மாறினீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாம். நீங்க அங்க கஷ்டப்பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா, நான் இந்தியாவில கூட இவ்வளவு கஷ்டப்படல சார், வெளிநாட்டுல வந்து நிறைய போராட்டம், தேவையில்லாத அங்கேயே பாத்தீங்கன்னா நிறைய மகராசி கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, அங்க பண ஏமாற்றம், அங்க நிறைய வேலையில இழப்பு, வேலையில தொல்லைகள், இது மாதிரி பாத்தீங்கன்னா குடும்பத்தோட கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் சார், வெளியில சொல்ல முடியல என்னால அப்படின்னு வருத்தப்படக்கூடிய மகர ராசி என்பவர்களுக்கு எல்லாருக்குமே நிறைய மாற்றங்கள் வரும். அதே போல இந்த காலகட்டத்துல நிறைய மகர ராசி என்பவர்களுக்கு குடும்பத்துல, கல்யாணத்துல, திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகள் தீரும். முக்கியமா பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள இருந்த மனஸ்தாபம் குறைஞ்சு நல்லா சேர்ந்து வாழ்றதுக்கான சூழ்நிலை வரும். நிறைய பேர் கோர்ட்டு கேஸ் அவமானம்லாம் பட்டு டைவர்ஸ்லாம் போயிட்டீங்க.
இப்ப பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கீங்க, வேற ஒரு திருமணத்துக்கு பண்ணவே கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் மனசு மாறி வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு புது வாழ்க்கை காத்துட்டு இருக்கு உங்களுக்கு. கவலைப்படாதீங்க. நீங்க பட்ட கஷ்டங்களுக்கு துயரங்களுக்கு ஒரு விடுதலை விமோச்சனம் கொடுக்கக்கூடிய ஒரு வருடம். நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க லைஃப்ல லைஃப் சேஞ்சிங் இயர் அப்படின்னாவே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் தான் இருக்க போகுது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பலவிதமான கஷ்டங்களை அனுபவிச்ச ஒரு வருடமாக கடந்த காலகட்டங்களா இருந்துச்சு. அதெல்லாம் குறையும். அதே போல நிறைய பேருக்கு பிஸ்னஸ்ல டெவலப்மெண்ட் இருக்கும். எக்ஸ்போர்ட் இம்போர்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பெரிய அனுகூலமான சூழ்நிலை இருக்கு. நிறைய பேர் எக்ஸ்போர்ட் பண்றேன்னு சொல்லி நிறைய ஏமாற்றங்களை சந்திச்சிருப்பீங்க, நிறைய தோல்விகளை சந்திச்சிருப்பீங்க. அதெல்லாம் உங்களுக்கு ஒரு படிப்பினை. நம்ம இப்படிதான் பண்ணணும் பிஸ்னஸ், இப்படிதான் செஞ்சாதான் நம்மளுக்கு கரெக்டா இருக்கணும் ஒரு படிப்பினையே கொடுத்துட்டார் சனி பகவான். அதெல்லாம் மாறி இப்ப நல்ல ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுவும் வெளிநாட்டுல எக்ஸ்போர்ட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, இம்போர்ட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. நிறைய மகர ராசி என்பவர் உணவு தொழில மிகப்பெரிய கடன் ஆயிட்டீங்க. வேற ஏதாவது ஒன்று பண்றேன், புதுசா ஏதாவது ட்ரை பண்றேன்னு சொல்லி கடைசியில் ட்ரை பண்ணி அதனால லோன் வாங்கி அந்த லோனை கட்ட முடியாம நிறைய பிரச்சனை சந்திச்சிட்டீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே உணவு சார்ந்த தொழில இருக்கவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய வருடமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்க போகுது. அதே போல சொத்து வாங்கி இடம் வாங்கி அதுல கடன் பட்டு தான் நிறைய கஷ்டப்பட்டீங்க. அந்த ஒரு இது இருக்கு, கடன் பட்டா நெஞ்சன் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் சொல்ற மாதிரி வீட்டுல கடன், இடத்துல கடன், தொழில கடன், வேலையில கடன், இவ்வளவு கடன் பட்டு ஒரு வாழ்க்கையில இன்னும் நீங்க இருக்கீங்கன்றதே பெரிய விஷயம். அந்த அளவுக்கு நிறைய பேர் தேவையில்லாத யோசனைகளை பண்ணி நம்ம உயிரோட இருக்கலாமா வேணாமாலாம் யோசிச்சிருப்பீங்க. அந்த சூழ்நிலையெல்லாம் தாண்டி வந்துட்டீங்க. கடவுளுக்கு ஒரு நன்றியை சொல்லிட்டு அடுத்த நிலைக்கு என்னெல்லாம் பண்ணலாம்னு யோசிங்க. அந்த யோசனைகள் எல்லாமே வெற்றி அடையும். வராத இடத்துல தான் பணம் வரப்போகுது. அதான் ரொம்ப முக்கியம். முக்கியமா பாத்தீங்கன்னா நீங்க எதிர்பார்த்திருக்கே மாட்டீங்க இவர் பணம் கொடுப்பாரு, திடீர்னு அவர் வந்து உங்களுக்கு உதவ போறாரு, திடீர்னு ஒரு பேங்க் லோன் கிடைக்கும், திடீர்னு சில பேருக்கு ஒரு லாட்ரி யோகம் இருப்பதற்கான வாய்ப்பு கூட உண்டு. கண்டிப்பா மார்ச் மாசத்துக்கு அப்புறம் ஒரு லாட்ரி டிக்கெட்லாம் வாங்குங்க. தேவையில்லாம அதே அடிக்ட் ஆயிடாதீங்க. வாங்கி முயற்சி பண்ணுங்க. உங்க ஜாதகத்திலையும் அதுக்கான பாக்கியம் இருக்கான்னு பார்த்துங்க. பார்த்துட்டு பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பான ஒரு யோகமான வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்க போகுது. மிக மிக முக்கியமா பார்த்தீங்கன்னா பொருளாதார வளர்ச்சி, கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை, பட்ட கஷ்டங்கள் அவமானங்களுக்கு ஒரு நிவர்த்தி. அதே போல நிறைய கட மகர ராசி என்பவர்கள் என்ன ஆயிடுச்சுன்னா குழந்தை சம்பந்தமான விஷயங்கள்ல பிரச்சனைகள் நிறைய சந்திச்சிருப்பீங்க. குழந்தையால அவமானம், அது பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லைன்ற ஒரு விஷயத்தினால அவமானம். சில பேர் குழந்தை இருந்துமே நல்ல அவங்களால சில கெட்ட பேரு, அவங்களுக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள், என் பொண்ணு சரியா வாழல, என் பையன் கடனாயிட்டான், இந்த மாதிரி வருத்தப்பட்டவங்களுக்கெல்லாம் ஒரு விமோச்சனத்தை கொடுக்கக்கூடிய வருஷமா இருக்க போகுது.
முக்கியமாக பார்த்தீங்கன்னா உடல்நிலை பாதிப்புகள் நிறைய பேருக்கு sugar problem, B P problem, heart problem, நிறைய பேருக்கு ஆக்சிடென்ட்ஸு இந்த மாதிரிலாம் கடந்த அஞ்சு வருஷத்தில் நடந்தனால பார்த்தீங்கன்னா குடும்பமே தலைகீழாக நிற்கிது. இப்போ நீங்கள் தான் சம்பாதிச்சிருந்தீங்க, நீங்கள் உங்கள் சம்பாத்தியம் இல்லைனாலும் இப்போ நீங்கள் எல்லாருமே கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. அந்த பிரச்சனைகள்லேருந்து நிவர்த்தியாகி, உடல்நிலை பாதிப்புலேருந்து நிவர்த்தியாகி ஒரு நிம்மதி பெருமூச்சுடன் வாழக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கண்டிப்பாக இருக்க போகுதுன்றதை உங்களுக்கு முன்னாடி இங்கே சொல்ல விரும்புகிறேன். இந்த வருஷம் உங்களுக்கான ஒரு வருடமாக இருக்க போகுது. உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அடுத்த மைல்கல்லான மைல்கல்லை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இந்த மகர ராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்துமே பொதுவான கோச்சார பலன்கள் மட்டுமே. உங்க ஜாதகத்தில் கூடிய கிரகநிலை தந்தால் போல, திசாபுத்தி தந்தால் போல பலன்கள் கண்டிப்பா மாறுபடும். உங்க சுய ஜாதகத்தை பார்த்துட்டு சில முடிவுகள் எடுத்துக்கிறது நல்லது. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பை அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து பிருகுநாடி ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, திருமண பொருத்தம், முகூர்த்த நிர்ணயம், அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், ஜாமக்கோள் பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிற ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் முந்நூறு ரூபாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களிடம் இருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.